திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயல் கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. வள்ளல் மலரடியை போற்றி. திருவருட்பா புகழ் பரவ, வள்ளல் புகழ் பரவ. நம் வள்ளல் பெருமான் திருவருட்பாவிலே நம் தெய்வமான எல்லாம் வல்ல அருட்பெரும் ஜோதியே இந்த அண்டங்களை எல்லாம் படைத்தும் சராசரங்களை எல்லாம் படைத்தும் சராசரத்தில் உள்ள உயிர்களை எல்லாம் படைத்தும் அந்த சராசரத்தில் உள்ள பொருள்களை எல்லாம் படைத்தும் சராசரத்தில் உள்ள உயிர்களுக்கு என்ன தேவையோ அந்த அவை அவைகளுடைய மனங்களின்படி அவைகளுக்கு என்ன தேவையோ அத்தனையும் இறைவனே கொடுத்து கொண்டிருக்கின்றார் என்றும், சினம் தவிர்த்து எவ்வுலகமும் ஓர் சன்மார்க்கம் அடைந்திட சிறப்புற வைத்து நடத்துகின்ற சித்த சிகாமணியை என்று நம் வள்ளல் பெருமான் கோபமே இல்லாது இந்த உலகை இந்த அண்டத்தை பெருங்கருணையுடன் இருந்து உலக உயிர்களெல்லாம் காத்து கொண்டிருக்கின்றார். சரி, நாம் சென்ற பதிவிலே அருட்பெருஞ்சோதியினுடைய உளத்தில் நினைத்ததை எடுத்து உதவுவதற்காக இந்த சக்தி சத்தர்களை இறைவன் அவருடைய தலைவர்களையும் சக்தி சத்தருடைய தலைவர்களையும் அவர் அண்டங்களையும் படைத்ததாக நாம் பார்த்தோம். இந்த சக்தி சத்தர்களே நம் இறைவனுடைய எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதியினுடைய வேலையாட்கள். இவர்களே ஒளியாய் பூமிக்கு வருகின்றார்கள் என்றும் பார்த்தோம். ஒளியாய் பூமிக்கு வருகின்றார்கள் என்றும் அவர்கள் வெள்ளை நிறங்களாக உள்ளார்கள். நம் சூரியனிடமிருந்து வரக்கூடிய ஒளியானது வெள்ளை ஒளி. நம் வள்ளல் பெருமானும் ஆணி பொன்னம்பலத்தே என்ற காட்சி, ஆணி பொன்னம்பல காட்சி என்ற என்ற ஒரு கவிதை பாடலிலே நம் சக்தி சத்தர்கள் என்பவர் இந்த இறைவனை த நடராஜரை தரிசிக்க செய்ய செல்லும் பொழுது அந்த கோபுர வாயில் உள்ளே சக்தி சத்தர்கள் பல்கோடி அடி அம்மா பல்கோடி அடி, ஆங்கவர்கள் வண்ணம் அவங்களுடைய நிறம் வெள்ளை வண்ணம் என்றும் செவ்வண்ணம் முன் ஐவண்ணம் ஆகுமடி என்றும் நம் கவிதை பாடலிலே புனைந்துள்ளார். வாயில் காப்பாளர்களாக வாயில் உள்ளே வாய்க்குள்ளே வாயில் காப்பாளர்களாக நம் சக்தி சத்தர்களே இருக்கின்றனர். அந்த சக்தி சத்தர்களுடைய நிறம் வெள்ளை நிறம். அந்த வெள்ளை நிறம் சூரியனிடமிருந்து வரக்கூடிய ஒளியானது வெள்ளை ஒளி. அந்த வெள்ளை ஒளியானது ஐந்து நிறங்களை கொண்டது, ஏழு நிறங்களை கொண்டது என்று நாம் பார்த்தோம். நம்மளுடைய பார்வையானது மூன்று அகச்சிவப்பு கதிர்க்கும் புற ஊதா கதிர்க்கும் இடைப்பட்ட பகுதியான அந்த மூன்று வண்ண நிறங்களை நம்முடைய பார்வையாக இருக்கின்றது என்றும் நம்மளுடைய பதிவிலே குறிப்பிட்டிருந்தோம்.
சரி, சூரியன் வரவில்லை எனில் சூரியனுடைய சூரியனிடமிருந்து வரக்கூடிய ஒளியானது இந்த சக்தி சத்தர்களே ஒளியாக வருகின்றார்கள். இந்த இருளை நீக்குவது வெள்ளை ஒளி. அந்த இருளை நீக்கி இந்த வானமெல்லாம் வெள்ளை வெளையர் என்று இருக்கின்றது. இந்த வெள்ளை ஒளியிலே ஐந்து நிறங்கள் இருக்கின்றது. ஐந்து நிறங்களே நம் பார்வையாக பார்க்கின்றோம். இந்த ஒளிக்கற்றையானது எங்கும் வரவில்லை எனில் இருள் இருள்மயமாகத்தான் இருக்கும். சரி, இந்த இந்த வெளிச்சத்தை கொண்டே நாம் இந்த காலையிலிருந்து மாலை வரை எந்த தடையின்றி நாம் பயணிக்கின்றோம், செல்கின்றோம், போகின்றோம், வருகின்றோம், நமக்கு தேவையானதை பூர்த்தி செய்கின்றோம். அதே போன்று இரவிலேயும் வெளிச்சத்தை கொண்டே நாம் போகின்றோம், வருகின்றோம். இங்கனம் ஒரு வெளிச்சம் இல்லை எனில் இந்த இருளிலே நாம் எங்கும் செல்ல முடியாது. இருளிலே எந்த ஒரு நமக்கு தேவையானவற்றை பூர்த்தி செய்ய முடியாது. சரி, சென்ற பா பாடலிலே சென்ற கவிதை பாடலிலே பொறி கரண முதற் பலவாம் தத்துவமும் அவற்றை புரிந்து இயக்கி நடத்துகின்ற பூரணரும் அவருக்கு செரியும் உபகாரிகளாம் சக்திகளும் அவரை செலுத்துகின்ற சத்தர்களும் தன் ஒளியால் விளங்க அறிவு அறிவாய் அவ்வறிவுக்கு அறிவாய் எவ்விடத்தும் ஆனதுவாய் தானதுவாய் அது அதுவாய் நிறைந்தே நெறிவழங்க பொதுவில் கருணை திருநடம் செய் அரசே நின் அடியேன் சொன்மாலை நிலைக்கு அணிந்தருளே என்று நம் வள்ளல் பெருமான் கவிதை புனைந்திருப்பார். பொறி என்பது என்ன? பொறி என்பது கண், காது, மூக்கு, வாய், தோல் இவைகளை நாம் கருவிகள் என்கின்றோம். சரி, பொறி கரணம் முதற்பளவாம் தத்துவமும். இந்த கரணம் தத்துவம் என்பது என்ன? தத்துவம் என்பது நம்மளுடைய மனதுக்குள்ளே எழ எழக்கூடிய மனம். மனமானது பன்முக மனமாக இருக்கின்றது, விரிந்த மனமாக இருக்கின்றது. மனமானது ஒரு நிலையில் இல்லாத விரிந்தும் சுழன்றும் பாய்ந்தும் இருக்கின்றது. மனமானது ஒரு பொருளை அறியாத மயங்கு புத்தியாகவும் இருக்கின்றது. சித்தம், அகங்காரம், மான், மாயை, மாமாயை, கண்மம், ஆணவம், பெருமாயை, திரேதாயி, தூக்கம், பயம், கோபம், பசி, மரணம் இவைகளெல்லாம் தத்துவம் என்று சொல்கின்றார்கள். இந்த தத்துவம் அவற்றை புரிந்து இயக்கி நடத்துகின்ற பூரணரும். இந்த பூரணர் என்பது என்ன? எங்கும் ஒளிமயமாய் இருக்கின்றவரே பூரணர். எங்கும் அவருடைய மயமே, இந்த ஒளிமயமே பூரணர் என்றும் அவருக்கு செரியும் உபகாரிகளாம். இந்த பொறியா இந்த மனமானதை புரிந்து இயக்கு இயக்குகின்ற இயக்குகின்றவரே இயக்கி நடத்துகின்றவரே பூரணர்.
இந்த பொறியானது மனிதனுக்குள்ளே இருக்கக்கூடிய மனிதனுடைய மனிதன் மனிதனுள்ளே இருக்கக்கூடிய மனிதன் வெளியே இருக்கக்கூடிய அகக்கண்களான கண்கள், காதுகள், வாய், மூக்கு, தோல் இவைகளெல்லாம் நம்முடைய பொறி புலன்கள். இவைகளை கொண்டே நமக்கு தேவையான இந்த உடலுக்கு தேவையான உணவுகளை நாம் எடுத்துக்கொள்கின்றோம். உணவுகளை எடுத்துக்கொன்றி கொள்கின்றோம். சக மனிதர்களோடு வாழ்கின்றோம். நமக்கு என்ன தேவையோ சக மனிதர்களோடு வாழ்கின்றோம். நமக்கு என்ன தேவையோ அதை பூர்த்தி செய்கின்றோம். இந்த பொறி கரணங்களால், இந்த கருவிகளை கொண்டே நாம் வேலையை எளிமையாக செய்து நம்முடைய உடலை பாதுகாக்கிறோம், உள்ளத்தை பாதுகாக்கின்றோம், நமது சார்ந்தவர்களையும் சார்ந்து பாதுகாத்து அழைத்து செல்கின்றோம், நம்மை சுற்றியுள்ளவர்களையும் இணைத்து செல்கின்றோம் இந்த கருவிகளை கொண்டே. இந்த தத்துவங்கள் என்பது நம் மனதில் நம் மனதில் ஏற்படும் ஒரு விதமான ஒரு மாற்றங்கள், எண்ணங்கள், சிந்தனைகள். இந்த சிந்தனைகளை பற்றி நாம் நிறைய பேசுவோம். மனதில் எழக்கூடிய இந்த சிந்தனைகளான தத்துவங்களான கோபம் இவைகளெல்லாம் பேசுவோம். கோபம், அகங்காரம், ஆணவம் பேசுவோம். மனத்தை பற்றி நிறைய பேசுவோம், சிந்திப்போம். தற்பொழுது ஏழு நிமிட பதிவு தான் பதிவிட்டிருக்கின்றேன். பேசுவோம், சிந்திப்போம். பதிவு நேரம் குறைவாக இருப்பதனால் இதை விரைவில் முடிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கின்றது. பேசுவோம், சிந்திப்போம், வள்ளல் பெருமையை பரப்புவோம், புகழை பரப்புவோம்.